வாழ்வோம் வாழிப்போம். அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து ஞானவெளி சிந்தனையில் நாம் ஞானத்தினுடைய பராபலன், what is ஞானம், what's the use of ஞானம், how to get it, how it is rule the world, இல்லையா? அந்த மாதிரி பல கோணத்துல வந்து அந்த ஞானத்தை நம்ம பார்த்துக்கிறோம். இன்னைக்கு ஞானத்தை நம்ம என்ன சொல்லலைன்னா, இந்த உலகத்தினுடைய உயிரோட்டமே ஞானம்தான். ஞானம் இல்லைன்னா உலகம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், அண்ட வெளியில இந்த கோள்கள்லாம் வந்து ஒரு அட்ராக்ஷன்ல நிக்குதுன்னு சயின்ஸ் சொல்லிட்டு இருக்குது. What is that attraction and சொன்னா அது அன்பு இல்லையா? அருவத்திற்கும் அன்பு உண்டு, உருவத்திற்கும் மட்டுமல்ல. எதுவெல்லாம் படைப்பாக இருக்கிறதோ அதிலெல்லாம் அன்பு இருக்கும். இறைத்தன்மை, அன்பு என்பது இறைத்தன்மை. நான் கூட நேற்று உள்ள இதுல போட்டிருந்தேன், it's not human things இல்லையா? மனித பொருள் அல்ல, அது இறை சொத்து. அது நிறைய புரியணும். ஏன்னா மனித சொத்தா இருந்தா ஒருத்தனும் வந்து யாரையும் கெடுக்க மாட்டான், ஏமாத்த மாட்டான், அடுத்தவன் வந்து புடிச்சு பறிக்க மாட்டான், தரமாட்டேன்னு சொல்ல மாட்டான். அன்பு இருந்தா கொடுத்துருவான். அப்படியே யாராவது பசிக்க பார்த்தா திங்கிற சோறா கையில கொடுத்துட்டு வருவான். கஷ்டப்படுறாங்கன்னா பாக்கெட்ல இருக்கிறத எடுத்து விளாசிட்டு வருவான் இல்லையா? தேர்ல போயிட்டு இருக்கிறாரு, அப்படியே அந்த கொடிகள் வந்து சாஞ்சி கிடக்கணும்னு அந்த தேரை விட்டு இறங்கி நடந்து போனாருன்னு வரலாறு இருக்குது. அது அன்பு. அப்ப அன்பு இருந்ததுன்னா அந்த செயலாக்கம் எப்படி இருக்குன்னா, அடுத்தவர்களுக்காக தன்னை இழக்க தயாராக இருக்கு. அந்த இழப்பது என்பது அவங்களை இழக்கிறது இல்லை, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கர்மாக்களை இழப்பது, உடைமைகளை இழப்பது, பொருள்களை இழப்பது, நமக்கு வேணும் நமக்கு வேணும்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வை இழப்பது. அதான் அன்பு. இப்ப நீங்க ஆர்டினரியா அந்த உலக இயக்கத்தை பாத்தீங்கன்னா, each and everybody is having their thoughts. எப்படி வச்சிருக்கிறாங்க? எனக்கு மட்டும்தான், எனக்கு வேணும், எனக்கு வேணும், ஏன் பொருள், ஏன் நாடு. இன்னைக்கு அது ஒரு பெரிய பெருமையா நம்ம பேசிட்டு இருக்கிறோம். பட் அதே நேரத்துல ஹியூமனிட்டின்னு பார்த்தோம்னு சொன்னா உலக அளவுல நாம செதஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். ஒரு நாடு தனக்காக போராடும் போது அது அடுத்த நாடு கொன்று குவிக்கிறது. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? அவன் நம்ம துரோகி, நமக்கு எதிர்ப்பானவன், மாற்று கருத்து உடையவன், அவன் இருக்கவே கூடாது, அவன் செத்து ஒழியணும். இப்படி அன்பு நினைக்குமா? அன்பு நினைக்காது. அது இறை சொத்து. எல்லாருமே ஒண்ணுதான். இப்ப நம்ம வீட்டுல விளையாடக்கூடிய ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னு வைங்களேன், ஒரு குழந்தை போய் ஒரு பால் எடுத்து வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கோம், ஒரு பையன் ஒரு குச்சி எடுத்து வச்சு தட்டிக்கிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் நம்ம வீட்டு பிள்ளைகள் தான். ரெண்டு பேரும் ஆளாளுக்கு பிடிச்ச பொருள்களை வைத்திருக்கிறான். இந்த பாலை வச்சிருக்க பிள்ளை வேற, குச்சியை வச்சு அடிக்கிற பையன் வேறன்னு சொல்லி ஒதுக்கி தள்ள முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கருத்து தானே வித்தியாசம். கருத்து மாறலாமே.
இன்னைக்கு ஒரு கட்சியில இருக்கிறான், நாளைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த கட்சியில பதவி கிடைக்குன்னா டப்புன்னு போயிருந்தான், இந்த கட்சியை விட்டு போயிருந்தான். இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஒரே கட்சியிலேயே உண்மையாக இருப்பது என்பது ரொம்ப அபூர்வம். வாய்ப்புகளுக்காக வாழ்கின்றார்கள். அப்போ அந்த கருத்தோட்டத்துக்கு தக்களை பலி கொடுத்து விடுகிறார்கள். கருத்து வேணும், இலக்கு வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்று பட்டினத்தடிகள் வாக்கு சாதாரணமானதல்ல. நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும், குடும்பத்தை நினைச்சாலும் ஒன்று என்று சிந்தி, உலகத்தை நினைச்சாலும் ஒன்று என்று சிந்தி, படிப்பை நினைச்சாலும் ஒன்று என்று சிந்தி, எதை எடுத்தாலும் சரிதான், ஒன்றுன்னு நினைக்கணும். எந்த ஒன்று? நீ எதில் இறங்கி இருக்கிறாயோ, எது உனக்கு இம்பார்ட்டன்ஸ் முக்கியமாக இருக்கிறதோ, எது உன் வாழ்க்கைக்கு உயர்வு தருகிறதோ அதை பிடிச்சிக்க வேண்டியதான் இல்லையா? நீ மேத்தமெட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு ஹிஸ்டரி போய் படிச்சுக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு எல்லாம் பிடிக்கும், it's right. But examination நேரத்துல வந்த கொஸ்டின்ஸ்க்கு என்ன பண்ணணும்? ஆன்சர் பண்ணணும், டிரைவ் பண்ணணும், அப்ளிகேஷன்ஸ் ஃபார்முலா தெரிஞ்சாதான் அப்ளை பண்ண முடியும். அதுல போய் ஹிஸ்டரியினுடைய ஆண்டுகள் எல்லாம் போட்டா முடியாது. அப்ப எது importance, which one is importance to you, எதை நீங்கள் கையில் எடுத்திருக்கிறீர்கள், அந்த சிந்தனை தான் அவர் சொல்றார். அப்ப மண்ணில நமக்கு வாழ்றதுக்கு ஞானம் தான் ரொம்ப முக்கியம். ஒன்றென்று அந்த ஞானத்துக்குள்ள எல்லாமே அடக்கம். சரியை கிரியை யோகம் ஞானம் டாப்பஸ்ட்.